கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாளிலும் கூட மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆமென். ஒரு விசை கர்த்தரை நோக்கி நாம் பார்ப்போம். ஆண்டவரே, பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, பரிசுத்த ஆவியினுடைய ஒத்தாசையினாலே இப்பொழுதும் கூட இந்த வார்த்தை நாங்கள் கேட்க போகிறோம். வார்த்தையின் மன்னாவினால் எங்களோடு பேசுங்க, இடைப்படுங்க. இயேசுவின் நாமத்தினால் செலுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அவருடைய கண்கள் மனுஷனுடைய வழிகளை நோக்கி இருக்கிறது என்று சொல்லி, ஆமென், யோபு 34:21 இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய கண்கள் மனுஷனுடைய வழிகளை நோக்கி இருக்கிறது. அவருடைய நடைகளை எல்லாம் அவர் பார்க்கிறார். அவனுடைய நடைகளை எல்லாம் அவர் பார்க்கிறார் என்று சொல்லி வேதத்தில் நாம் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, என்ன நம்ம இன்னைக்கு நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அவன் அப்படி செய்கிறான், இவன் இப்படி செய்கிறான், அவன் நல்லா இருக்கான், இவன் நல்லா இருக்கான், அதை செய்கிறான், இதை செய்கிறான் என்று சொல்லி நாம் அடுத்தவர்களை நோக்கி தான் பார்க்குறோம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், 128 சங்கீதம் 128:1 சொல்லுது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழி நடக்கிறவனோ அவன் பாக்கியவான் என்று சொல்லி. அப்போ நாம் பாக்கியவான்களாக இருக்க ஆசைப்படுகிறோமா, இல்லை பாக்கியமற்றவர்களா? அதாவது நாம் கர்த்தருக்குள்ளாக கர்த்தர் நம்மளை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய ஆசைப்படுகிறார் என்று சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோமா, இல்லை என்று சொன்னால் நாம் மற்ற காரியங்களுக்கு இடம் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி நீங்களும் நானும் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் தான் என்று சொல்லி நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்குள்ளே விசுவாசிக்கின்றேன், நம்புகின்றேன். ஆமென். ஆனால் நாம் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? நாம் அடுத்தவர்களை பற்றி குறை சொல்லி, அவன் என்னை பற்றி அதை பேசுகிறான், இதை பேசுகிறான், அதை சொல்கிறான், இதை சொல்கிறான் என்று சொல்லி நீங்கள் சிந்தித்து கொண்டிருக்கிறீர்களா என்பதை தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். கர்த்தருடைய கண்கள் மனுஷனுடைய வழிகளை நோக்கி இருக்கிறது. அவனுடைய நடைகளெல்லாம் அவர் பார்க்கிறார். நான் நல்லது செய்கிறேன்னா, இல்லை இப்பொழுது நான் உங்களுக்கு இந்த வார்த்தை குறித்து சொல்லும்போது நான் நல்லது செய்கிறேன்னா என்பதை நான் நோக்கி பார்க்க வேண்டும். அப்போதான் நான் உங்களுக்கு இந்த வார்த்தைகளை சொல்ல முடியும். நானே சரியில்லை என்று சொன்னால் உங்களுக்கு எப்படி இந்த வார்த்தைகளை சொல்ல முடியும் என்பதை நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி நான் சிந்தித்து பார்த்து இந்த வார்த்தைகளை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள கர்த்தர் எனக்கு உதவி செய்ததற்காக கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஆமென். நீங்களும் உங்கள் வழிகளெல்லாம் கர்த்தர் நோக்கி பார்க்கிறார், அவருடைய கண்கள் நோக்கி பார்க்கணும்னு சொல்லி உணருங்கள். கர்த்தர் உங்கள் மூலமாக பெரிய காரியங்கள் செய்வாராக. ஜெபிப்போமா? நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். வார்த்தை என்னும் மன்னாவினால் இடைப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். துதி கனம் மகிமை எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தினால் செலுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Thank you. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.